தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலிருந்து சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் புராண சிறப்பு பெற்ற தலம்தான் உப்புவேலூர். சங்க காலத்தில் நல்லியக்கோடன் என்னும் மன்னன் அன்னையை வழிபட்டு அருள் பெற்ற தலம் இது. அந்த காலத்தில் இந்த ஊர் முல்லை நிலத்தைச் சார்ந்த வேலூர் என்று வழங்கப்பட்டுள்ளது. அப்பொழுது திண்டிவனம் பகுதியில் உள்ள கிடங்கல் என்னும் ஊர் ஒய்மா நாட்டின் தலைநகராக திகழ்ந்திருந்திருக்கிறது. இந்த நாட்டின் அரசன்தான் நல்லியக்கோடன். இவன் அனுதினமும் உப்புவேலூருக்கு வந்து இங்கே கோவில் கொண்டிருக்கும் மோகீஸ்வரரையும் அன்னை பிரகன் நாயகியையும் அல்லி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது வழக்கம். இந்த நிலையில் செஞ்சியை ஆண்ட குறுநில மன்னனுக்கும் நல்லியக்கோடனுக்கும் இடையே போர் மூண்டது. போரில் வெற்றி பெற வேண்டும் என்று உப்புவேலூர் அம்பாளை பிரார்த்தித்தான் நல்லியக்கோடன். அன்னையும் அவனுக்கு பூ எடுத்து கொடுத்து ஆசி வழங்கினாள். அப்பொழுது நடந்த போரின் பொழுது அந்த பூவே ஒரு வேலாக மாறி நல்லியக்கோடனுக்கு வெற்றியை பெற்று கொடுத்திருக்கிறது. முன்னூர் என்று அழைக்கப்படும் திருத்தலத்திலும் இதே போன்ற ஒரு ஸ்தல வரலாறு தான் கூறப்பட்டிருக்கிறது. சரி, இங்கனம் அம்பாள் பூ எடுத்து கொடுத்ததால் பூவேலூர் என்று வழங்கப்பட்ட இந்த ஊரின் பெயர் காலப்போக்கில் உப்புவேலூர் என்று மருவியது என்று சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். 10 பாட்டு நூல்களில் ஒன்றான சிறுபாணாற்று படையை பாடியவர் இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். இவர் ஒரு முறை இந்த நல்லியக்கோடனை பாடி பரிசில் பெறுவதற்காக இந்த ஊரின் வழியே பயணம் செய்திருக்கிறார். அப்பொழுது தான் பெற்ற அனுபவத்தை கொண்டு தான் உண்ணும் உணவை விருந்தினர்களுக்கு கொடுத்து உபசரிக்கும் பண்புடையவர்கள் இந்த பகுதி மக்கள் என்று போற்றி பாடிவிட்டு சென்றிருக்கிறார். சரி, அருள்மிகு பிரகன்நாயகி உடனுறை அருள்மிகு திருமுகீஸ்வரர் ஆலயம் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. வடக்கு திசையில் 3 நிலை ராஜகோபுரம் அமைந்துள்ளது. அந்த வாயிலின் வழியே உள்ளே சென்றால் கொடிமரத்தின் அருகே வீற்றிருக்கும் நந்தி தேவரை தரிசித்துவிட்டு வலமாக வந்தால் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லட்சுமி, துர்க்கை, பிரம்மன், சண்டிகேஸ்வரர், மகாவிஷ்ணு, பைரவர், 63 நாயன்மார்கள் ஆகியோரையெல்லாம் தரிசிக்கலாம். நவகிரக சந்நிதியும் இங்கு உண்டு. தனி ஒரு மண்டபத்தில் 108 சிவலிங்கங்கள் அமைந்திருக்கிறது. கருவறையில் எழில் ஓவியமாக காட்சி தருகிறார் திருமுகீஸ்வரர். இத்தலத்து ஈசன் மேற்கு நோக்கி அருள்வது விசேஷமான அம்சம் என்று கூறுகிறார்கள். கருவறையில் இருக்கும் இந்த சிவலிங்கம்தான் அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் என்று கூறுகிறார்கள். மேலும் மோகினியாக அவதரித்த திருமால் தவம் செய்து வழிபட்ட ஈசனும் இவர்தான். இதையொட்டியே இந்த இறைவனுக்கு திருமுகீஸ்வரர் என்று திருப்பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. கோவிலின் கொடிமரத்தின் அருகிலே தவ கோலத்திலே அருளும் மோகினியின் திருவடிவை நம்மால் தரிசிக்க முடிகிறது.
சுவாமியின் கருவறைக்கு வலதுபுறத்தில் உற்சவர் சன்னதி அமைந்திருக்கிறது. இடதுபுறம் உள்ள தனி சன்னதியில் தேவியருடன் கிழக்கு நோக்கி அருள் புரிகிறார் மயில் வாகனன். அருணகிரிநாத சுவாமிகள் இத்தலத்து முருகப்பெருமானை திருப்புகழில் பாடியிருக்கிறார். கொடிமரத்திற்கு வடக்கு திசையில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாள் அன்னை பிரகன்நாயகி. பக்தர்கள் நினைத்த காரியத்தை அவர்கள் நினைத்த வண்ணம் நிறைவேற்றி அருளும் அம்பிகை இவள். திருமுகத்தில் புன்னகை துலங்க அறக்கருணை காட்டியவளாக தெற்கு நோக்கி தரிசனம் தருகிறாள் அன்னை. அன்னையின் சந்நிதிக்கு எதிரில் ஸ்தல விருட்சமாக நின்று கொண்டிருக்கிறது வேம்பு. இங்கு வந்து இந்த அன்னையை வேண்டி வழிபட்டால் சகல நோய்களும் குணமாகும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமன்றி நாம் தொடங்கும் முயற்சிகள் அனைத்தும் இந்த அன்னையின் அருளால் வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். பிரம்ம தீர்த்தமும் ஆகாய கங்கையும் கோவிலின் தீர்த்தமாக திகழ்கிறது. இந்த கோவில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியோருடைய ஆட்சி காலங்களிலெல்லாம் புனரமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. ஆடி, ஆவணி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் மாலையில் 5:30 மணி முதல் 6 மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் சூரிய பகவான் தன் கிரணங்களால் இத்தலத்து ஈசனை வழிபடுவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் என்று சொல்கிறார்கள் உள்ளூர் பக்தர்கள். இத்தலத்து அன்னையை நேரில் வந்து வணங்கினால் வேண்டியது அனைத்தும் நிறைவேறிவிடும் என்று கூறுகிறார்கள். வேம்பு இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சமாக இருப்பதால் நோய் நொடிகள் அனைத்தும் தீர்ந்து விடுகிறதாம். இங்கே மேற்கு முகம் நோக்கியபடி வீற்றிருக்கும் சுவாமியை வழிபட்டு பிரம்ம ரிஷி தன் வயிற்று வலி நீங்க பெற்றிருக்கிறார் என்பதையும் அறிய முடிகிறது. ஆகவே இங்கு வந்து வழிபட்டால் வயிறு சம்பந்தமான நோய்கள் தீர்ந்துவிடும். மேலும் திருமண தடைகளும் தோஷங்களும் நீங்கி கூடிய விரைவிலேயே மணப்பேறு மகப்பேறு கூடி வரும் என்று கூறுகிறார்கள் உள்ளூர் அன்பர்கள். மொத்தத்தில் அன்பர்கள் அனைவரும் ஒரு முறையேனும் குடும்பத்துடன் சென்று தரிசித்து அருள் பெற வேண்டிய அற்புதமான திருத்தலம்தான் உப்புவேலூர் சிவாலயம். இந்த சிவாலயத்திற்கு பேருந்து மூலம் செல்ல விரும்பும் பக்தர்கள் திண்டிவனம் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும் நகர பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் மூலம் உப்புவேலூர் என்னும் இந்த தலத்தை அடையலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.